Hi, praise the Lord. Video போட்டு ரொம்ப நாளாச்சு, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் ஃபோன் தான். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் உலகத்தில் உள்ள எல்லாருமே தன்னோட தாய் தந்தையை இல்லை மனைவியை பிள்ளைங்களை எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு இருந்துருந்தாங்க. ஆனால் அந்த மொபைலை வந்து விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த உலகத்தில் ஆகி போச்சு. ஸோ எங்கே போனாலும் மொபைல் தான், எங்கே இருந்தாலும் மொபைல் தான். என்ன பண்ணிகிட்டு இருக்கும்போது சின்னதாக டைம் கிடச்சாலும் நம்ம அந்த மொபைலை தான் எடுத்து பார்க்குறோம். ஸோ அப்படியான ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஸோ இந்த மொபைல் தான் ஆண்டவர்கிட்ட, அதாவது ஆண்டவருக்கும் நமக்குமான ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. இந்த மொபைல் ஃபோன் தான் நம்மளை பாவத்துக்குள்ளே இழுக்குது. இப்போ அதிகப்படியாக பாவம், மனுஷன் பாவம் பண்ணுறதுக்கு இந்த மொபைல் ஃபோன் தான் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. சரியா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பல விஷயங்கள் இதில் ஒரு இச்சையான விஷயமா இருக்கட்டும், ஸோ எல்லா விஷயங்களுமே இந்த உலகமே கைக்குள்ளே வந்த மாதிரி தான் இது, இந்த ஒரு மொபைல் ஃபோன். ஸோ எல்லாமே இருக்குது, கெட்டு போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மொபைல் ஃபோனை நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இந்த மொபைல் ஃபோனை ஆண்டவருக்கு பிரயோஜனமாக எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்ணுங்க. இது என்னன்னா ஆண்டவருக்கு பிரயோஜனமாக எப்படி யூஸ் பண்ண அப்படின்னா, இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுங்க, அதில் அந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான கண்டென்ட்டு பைபிள் படிச்சுட்டு அதில் உள்ள விஷயங்களை உங்களால் எவ்வளோ வீடியோஸ் க்ரியேட் பண்ணி ஒரு நாளையில் போட முடியுமோ அவ்வளோ வீடியோஸ் க்ரியேட் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க யூடியூப்பில். அவ்வளோதான். இப்படியாச்சும் ஆண்டவருக்கு, ஏன்னா கடைசி காலமாக ஆகிப்போச்சு. ஸோ இயேசு கிறிஸ்துவை பற்றி எல்லாருக்கும் அறிவிக்கணும். இன்னும் அநேக மக்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த ஃபோனை வந்து பிரயோஜனமாக நம்ம பயன்படுத்தி ஆண்டவரை பற்றி இது மூலமாக சுவிசேஷம் சொல்லுவோம். ஸோ நேரடியாக ஒரு சிலருக்கு சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஸோ இன்க்ளூடிங் மீ, என்னையும் தான் சொல்கிறேன். ஆனாலும் இந்த இது மூலமாக சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எனிதிங், எல்லா இதுவும் ட்விட்டராக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையும் இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம அறிவிப்போம். அது மூலமாக நம்ம இந்த மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம பிசாசு நம்மளை இழுக்காமல் பாவத்துக்குள்ளே போகாமல் நம்ம அந்த பாவத்தை மேற்கொள்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் நான் இன்றைக்கி சொல்ல ஒரு விஷயம். ஓகே, மொபைலை வந்து ஆண்டவருக்கு பிரயோஜனமாக யூஸ் பண்ணுவோம். Praise the Lord. ஆண்டவருக்கே சோஸ்திரம் உண்டாவதாக. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.